Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய வெயிட் லாஸ் விளாக் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு த்ரீ டேஸ் ஆகிடுச்சு இந்த வீடியோ எடுத்து. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வெளியெல்லாம் தொடச்சி கோலெல்லாம் போட்டாச்சு. என் வீட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா வீடு தொடச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டும் வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து தான் பார்த்திங்கன்னா வந்து பூஜை பாத்திரம் வந்து நேற்று தான் நைட்டு தேய்ச்சி வச்சோம். இன்னும் பொட்டெல்லாம் வைக்கல. இனிமேல் தான் சரி குளிச்சுட்டு பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பாட்டு ஓடிட்டே இருக்குது. அப்படியே சாமி பாட்டு ஓடும்போது அப்படியே மனசில் கொஞ்சம் ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதை கேட்டுகிட்டே அப்படியே பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால் யாரோ பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க, அப்படி தான் இருக்குது என்னுடைய வாய்ஸ் எனக்கு கேட்கும்போதே. பட் ஆனால் நான் தான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பொட்டு வைப்பாங்க. எனக்கு நான் வந்து யாரை பார்த்தும் அம்மா வீடா மாமியார் வீடா அப்படிலாம் இல்லை, நானாக ஓனாக வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து நான் இந்த மாதிரி தான் வந்து விளக்கு பொட்டு வச்சிட்ருக்கேன். காமாட்சி அம்மனுக்கும் பார்த்திங்கன்னா தெரியும், நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் வந்து பொட்டு வைப்பேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது பாருங்கள், இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்படி பொட்டு வச்சு எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாசப்படியிலையும் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை நான் இந்த மாதிரி தான் வந்து சைடில் மஞ்சள் ஃபுல்லாக பூசிட்டு வாசப்படி கீழேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூசிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பொட்டு வைப்பேன் குங்குமத்தில். பாருங்கள், இந்த மாதிரி தான் வைப்பேன். இது ரெகுலராக இந்த ஒரு வாரத்துக்கு வந்து நல்லாயிருக்கும் அந்த குங்குமம். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு மாற்றி வச்சு விடுவேன். பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா ஸ்பெஷல் தான் எல்லாருக்குமே. அதுவும் எனக்கு கொஞ்சம் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து நம்ம செஞ்சதே பார்த்து ரசிக்கிற தன்மை இருக்குல்ல, அந்த மாதிரி எனக்கு நான் சாமியை அலங்காரம் பண்ணாலும் சரி, வாசப்படியில் அழகாக கோலம் போட்டாலும் சரி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை நானே அந்த பொழுதுக்கு ரசித்து பார்ப்பேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளேயும் பாருங்கள் ரொம்ப அழகாக ரெடி பண்ணியாச்சு. இவ எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சார். நான் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக வைப்பேன். அவர் அவருக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் வந்து பூ வச்சுருக்காரு. It's okay. அதை குறை சொன்னோம்னா அடுத்த டைம் வைக்க மாட்டாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒருத்தரை செஞ்சதை நம்ம குறை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் டைம் செய்யவே மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே சூரிய பகவானுக்கும் தீபார்த்தனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியே இருந்து உள்ளே வந்து தீபார்த்தனை காட்டிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இவங்க ரெண்டு பேரும் இது ஒரு பழக்கம், கீழே விழுந்து கும்பிட்டா அப்படியே சின்ன பாப்பா போயிட்டு மேலே படுத்து தான் விழுந்து கும்பிடுவாங்க. பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
இந்த மாதிரி ரெடி பண்ணால்
சாமி வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அப்படியே நின்று உண்மையாகவே நான் ரசித்து பார்த்துட்டு அடுத்த வேலை சமைக்க போக போகிறேன்.
சாமி வந்து சூப்பராக கும்பிட்டாச்சு. இன்னும் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணல. எப்பவுமே வந்து கொஞ்சம் சமைப்பு சமையல் வேலையே நடந்துகிட்ருக்கோம், பூஜை வேலையும் நடந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இன்னும் சமைக்கவே இல்லை. இதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கணும். அரிசி மட்டும் ஊற போட்டிருக்கேன். வெஜிடபிள் ரைஸ் செய்யலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் தான், சீக்கிரம் சமைக்கணும் அப்படின்றதால நம்ம வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சாமி பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்காங்க. வெள்ளிக்கிழமையானா ரொம்ப மங்களகரமாக அழகாக இருப்பாங்க.
பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி வந்து எல்லாம் உரித்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் இதெல்லாம் கட் பண்ணணும்.
ஆனியன் இதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஃபுல்லாகவே இங்கே கீழே உட்காந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ கட் பண்ணி மட்டும் இப்போ தாளிக்கணும். பட்டை லவங்கம் எல்லாம். வெஜிடபிள் ரைஸ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலையில் கேழ்வரகு மாவு வந்து இனிப்பு கூழாக தான் செஞ்சு கொடுக்குறேன் பசங்களுக்கு. பால் வாவ் சூப்பராக பல பலன்னு ஆற வச்சு வச்சு ம் சாப்பிடு. காலைல சாப்பிட்றது கூழ். நீ சாப்பிட்றியா கூழ்?
தட்டத்தா தட்டத்தை சாப்பிடு.
நல்லா இருக்கா? ம்
இப்போ தட்டத்தை அப்போ சூடாக சாப்பிடுங்க.
சரி சரி.
கடைக்கு போகணுமே, அஞ்சு நிமிஷம் ஆகுமே.
பட்டு என்ன பண்ணுற? ஹேய், என்ன பிரார்த்தனை பண்ணுற மாதிரி உக்காந்துன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க? யார் அது? காலில் விழுறாங்க.
டைமாக வாமா.
ம் சரி சரி, கிளம்பு கிளம்பு.
Love you.
Love you too, love you three, bye bye.
Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு கொய்யாப்பழம், ஒரு ஆரஞ்சு, ஒரு பனானா. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு.
மதியம் லன்ச் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ், முட்டை ஆம்லேட், அதுக்கப்புறம் பச்சடி. இதுதான் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு சூப்பராக. இதில் பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் தான் இருக்கும், ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.
அம்மா அப்படின்னு தான் கொடுத்தேன்.
ஏய்
அழுல மேல அழுலாது அழுல சாது.
Hot biscuit.
மூணு வச்சுக்காக்கா என் அம்மா கடை விடுவா.
சட்டு இடம் இருந்துச்சு. இன்னும் புரியுங்க.
சரி முடியா.
பாப்பாங்க ஸ்கூல்லேருந்து அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். கூப்பிட்டு வரும்போது ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸை பாருங்கள், இவகிட்ட நானும் அவ இன்னொரு பாப்பா கிட்ட, சின்ன பாப்பா கிட்ட அவரும் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒன்று. இப்போ நமக்கு தனியாக சா வாங்கி சாப்பிட தெரியாமல் இல்லை, பட் இருந்தாலும் அந்த குழந்தைங்கிட்ட ஒன்று ஒன்று கேட்டு வாங்கி சாப்பிட்றதுல ஒரு தனி சுகம். அதனால் அவரும் பார்த்திங்கன்னா குடுமா குடுமா ஒன்று குடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தார். நானும் பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா என்னதான் அவங்க ஸ்நாக்ஸ் கடையில் சாப்பிட்டாலும் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு தரது தான் ரொம்ப நல்லது.
இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு கப் காஃபி, அப்புறம் ஒரு கப் சுண்டல்.
அந்த மாதிரி பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு கப்பு சுண்டல் மட்டும் கொடுத்துட்டேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் காஃபி ப்ளஸ் சுண்டல் இது.
நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி காஃபிலாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலே சாப்பாடு வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிடுவேன்.
ஏன்னா எனக்கு என்னமோ கா ஒரு மாதிரி இருக்குது, காலையிலேருந்து
நைட்டுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ்
இல்லைனா ரொம்ப ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் சாப்பாடு, அது என்னன்னு தெரியல, வந்து பார்த்துக்கலாம்.
எழுந்திரிச்சு அந்த ஒர்க் பார்த்தது, ஏதோ கொஞ்சம் காஃபி குடித்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இது ஃபீல் ஆகும் கண்டிப்பாக.
பட் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸே பார்த்திங்கன்னா சாப்பாடு அளவுக்கு வயிறு ஃபுல்லாக நான் சாப்பிட போகிறேன்.
ஆனால் நான் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு காஃபி இல்லை டீ அந்த மாதிரி போயிட்டேன்.
சாப்பிட்டுட்டு வாக்கிங் போக போகிறேன்.
ஈவினிங் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வாக்கிங்கே போக போகிறேன்.
இஆர்பியில் மேட்ச் அமைச்சிருப்பாங்க, அது படிக்கணும்.
ம் சரி, நல்லா பட்டை போட்டாச்சு. லேக்கா பட்டை போட்டியா? நானும் பட்டை போட்டேன்.
நெட்.
வாக்கிங் கொஞ்ச நேரம் தான் போனேன். ரொம்ப நேரம் இன்றைக்கி வந்து வாக் பண்ணல. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி தான் வாக் பண்ணியிருப்பேன். ரொம்ப டயர்டாக இருந்ததுனால வந்துட்டேன். நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா வந்து கோதுமை தோசை, அதுக்கப்புறம் வந்து இது கூடவே கொஞ்சமாக வந்து கொய்யாப்பழம் கட் பண்ணது கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இப்போ கட் பண்ணி ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு, இது வந்து தோசைக்கு வந்து சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி அரைச்சிருந்தேன். அது இதுவே பார்த்திங்கன்னா என்னால் சாப்பிடவே முடியல. ஏன்னா வந்து ஈவினிங்க்கு ஒரு கப்பு காஃபி, அதுக்கப்புறம் ஒரு கப் சுண்டல் இதெல்லாம் சாப்பிட்டதால வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. பாதி தான் சாப்பிட முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெயிட் லாஸ் பொடி குடிச்சிட்டு தூங்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இன்னும் சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.